உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
தாய் தமிழ் உறவுகளுக்கு புரட்சி வணக்கம். எனது பெயர் ப. திவ்யா. தாராபுரம் சட்டமன்ற தொகுதி தனி தொகுதியில் பெண் வேட்பாளராக போட்டியிடுறேன் நாம் தமிழர் கட்சி சார்பாக. நான் முதுகலை வரலாறு மற்றும் இளங்கலை கல்வியியல் பட்டப்படிப்பு படிச்சிருக்கேன். தாராபுரம் சட்டமன்ற தொகுதி
இப்போ வந்து இந்த தொகுதியில வேட்பாளராக உங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்க என்னென்ன பிரச்சனை இருக்கு, எப்படி தேர்ந்தெடுத்தாங்க உங்களை?
வேட்பாளராக தேர்ந்தெடுக்க முக்கிய காரணம் பெண் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனி தொகுதி அப்படிங்கிறது. நான் வந்து அந்த அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்த பெண். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா களப்பணி எப்படி செய்கிறாங்க, அவங்க ஆளுமை எப்படி இருக்குது, எப்படி இப்போ அவங்களோட கல்வி தகுதி என்ன, அவங்க வந்து எந்த மக்கள் பிரச்சனையை வந்து நேரில் சந்திப்பாங்களா, பயப்படாமல் சந்திப்பாங்களா அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து என்னை வேட்பாளராக தேர்வு பண்ணியிருக்காங்க. இந்த முக்கிய காரணங்களுக்காக தான் வந்து வேட்பாளர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. மற்ற கட்சி மாதிரி பணம் செலவு பண்ணுவாங்களா கட்சியில், இல்லை எவ்வளோ கட்சிக்கு செலவு பண்ணுவாங்க, அந்த மாதிரியான தகுதியெல்லாம் இல்லாமல் அறிவு ஆளுமை தகுதியை மட்டுமே அடிப்படையாக வச்சு நாம் தமிழர் கட்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னை வேட்பாளராக வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. என்னோட தொகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அடிப்படை பிரச்சனையே வந்து அதிகமாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய நீர்நிலைகள் இருக்குது. அதை வந்து முறையாக பராமரிக்காமல் அதாவது வந்து பார்த்திங்கன்னா நெகிழி போன்ற கழிவுகளை வந்து அதிகப்படியாக வந்து தாராபுரம் பகுதிகளில், அமராவதி ஆற்று பகுதிகளில் வந்து கொட்டிகிட்டு இருக்காங்க. இதனால் வந்து நீர்வளம் மட்டும் இல்லாமல் சுற்றுச்சூழலும் வந்து பாதிக்கப்படுது. இந்த பிரச்சனையை சரி செய்யணும் அப்படின்னா முறையாக வந்து கழிவுகளை வந்து முறையாக அப்புறப்படுத்தணும். அதாவது மக்கும் குப்பை, மக்காத குப்பை இந்த மாதிரி பிரித்து மறுசுழற்சி மூலயமா வந்து நிறைய பயனுள்ள பொருட்களை வந்து நம்ம உற்பத்தி பண்ண முடியும். உரங்களையும் நம்ம தயாரிக்க முடியும் கழிவுகளில் இருந்து. அது தெரியாமல் மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா நெருப்பு வச்சு அதை கொளுத்தி எச்சா வந்து காற்று மாசுபடுறதுக்கான சூழ்நிலையும் வந்து உருவாக்கி விட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய நீர்நிலைகள் இருக்குது. இப்போ தாராபுரம் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ராஜவாய்க்கால்னு சொல்லக்கூடிய நீர்நிலையை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு குப்பை கூடமாகவே மாற்றிட்டாங்க. ஒரு காலத்தில் எங்களோட தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் எல்லாம் வந்து நீராடி மீன் பிடிச்சி விளையாண்ட காலம் போய் இப்போ நிறைய குப்பை கழிவுகள் வந்து அந்த இடத்துல மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாம் தமிழர் கட்சியில் முக்கிய கொள்கை என்னென்னா இயற்கை சார்ந்த விவசாயம் சார்ந்த நீர்நிலைகளை வந்து மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கிய கொள்கையாகவே வச்சுருக்கோம். நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் தான் அதை நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் வேணாலும் போய் பாருங்கள், ஆட்சிக்கு வராமையே நாம் தமிழர் கட்சியில் வந்து நிறைய போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதை சீரமைக்கிறதுக்கான பணிகளில் நிறைய கோரிக்கைகள் வச்சு நிறைய போராட்டங்கள் பண்ணி நாங்கள் நிறைய மனு தாக்கலும் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயமுத்தூரும் தாராபுரமும் ஒரே நாளில் நகராட்சியாக்கப்பட்ட பகுதி. நீங்கள் கோயமுத்தூர் பகுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வளர்ச்சி அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாகவும் இருக்கட்டும், தொழில் சார்ந்த வளர்ச்சியும் அதிகப்படியாக கோயம்புத்தூர் பகுதிகளில் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் தாராபுரம் மட்டும் அப்படியே தான் இருக்குது, எந்த வளர்ச்சியும் கிடையாது. இந்த திராவிட ஆட்சியில் வந்து எந்த விதமான வளர்ச்சியும் கிடையாது. அதே மாதிரி வந்து பழனியிலேருந்து ராமராஜ் நகர் போகிறதுக்கான தொடர்வண்டி நிலையம் அமைக்கணும்னு சொல்லி இது ஒரு நூற்றாண்டு கால கோரிக்கையாகவே இருக்குது. அந்த கோரிக்கையாகவே மட்டும்தான் வச்சுருக்காங்களே தவிர அதை வந்து செயல்படுத்துறதுக்கான எந்த நடவடிக்கையும் கிடையாது. ஏன் அப்படின்னா நீங்கள் கோயம்புத்தூர் எப்படி ஒரு தொழில் வளர்ச்சி அடைஞ்ச நகரமாக இருக்கோ அந்த மாதிரி எங்கே தாராபுரம் வளர்ச்சி அடைஞ்சிருமோ அப்படிங்கிற பயத்திலேயே தான் வந்து அதை செயல்படுத்தாமல் வச்சுருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு தொடர்வண்டி நிலையம் அமைஞ்சது அப்படின்னா தாராபுரம் வந்து தொழில் சார்ந்த வளர்ச்சியிலும் சரி பொருளாதார வளர்ச்சியிலும் சரி முன்னிடத்துல இருக்கும் அப்படிங்கிறத நான் இந்த இடத்த பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நீர்நிலைகளை வந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அவசியம் வந்து இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டோட நெற்களஞ்சியம் தஞ்சாவூராக இருக்கலாம், ஆனால் நெற்களஞ்சியம் வந்து தஞ்சாவூராக இருந்தாலும் அதுக்கான விதை கொடுக்கக்கூடிய இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரம் தான். ஏன்னா அது விதைக்களஞ்சியம்னு சொல்கிறாங்க. வரலாறுல நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தாராபுரம் வந்து கிட்டத்தட்ட 50% மேலே விதைகளை வந்து நெல் சம்மந்தமான விதைகளை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. அப்படி இருக்கும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீர்நிலைகளை வந்து மாசுபடுத்துறது, அதை முறையாக பராமரிக்காமல் வச்சுருக்கிறதுனால விவசாயம் சார்ந்த தொழில்களும் விவசாயிகளும் ரொம்ப வந்து சிரமத்தின் பேரில் இருக்காங்க. விவசாயம் அழியக்கூடிய நிலைக்கு தான் போயிட்டுருக்கு இன்னைக்கு சூழ்நிலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முறையான தெருவிளக்கு வசதி கிடையாது. அதிகப்படியான காற்றாலைகளை வந்து நீங்கள் தாராபுரம் பகுதியில் பார்க்க முடியும். ஆனால் அப்படி இருக்கும்போது மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு இவ்வளோ காற்றாலைகளை ஏற்படுத்தின இவங்க மக்களுக்கான அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய தெருவிளக்கு வசதி எல்லா இடத்துலையும் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா தெருவிளக்கு வசதி கிடையாததுனால நிறைய விபத்துகளும் ஏற்படுது. அதையும் நாங்கள் இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணுறோம். அதனால வந்து தெருவிளக்குகளையும் நாங்கள் வந்து முறையாக கிராமப்புறங்களில் அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆண்கள் பெண்கள் படிக்கக்கூடிய பள்ளிகள் அரசு சார்ந்த பள்ளிகள் இருக்குது. ஆனால் பெண்களுக்கான தனியாக ஒரு பள்ளி வந்து கிடையாது, மேல்நிலை பள்ளி கிடையாது. அதையும் நாங்கள் தாராபுரம் பகுதிகளில் கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். விவசாயம் சார்ந்த தொழில்களை முன்னெடுக்கிறதுனால எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா தாராபுரம் பகுதிகளில் நெல் மட்டும் இல்லாமல் முருங்கையும் வந்து அதிகப்படியான பயிரிடுதல் வந்து இருக்குது. ஆனால் அதை முறையாக வந்து அவங்க பதப்படுத்துறதோ இல்லை அதை வந்து தற்சார்பு பொருளாதாரம் மூலிமா அதை சார்ந்த தொழில்களை மேம்படுத்துறதுக்கான எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்காங்க. நாங்கள் வந்து என்ன பண்ணலான் இருக்கோம்னா முருங்கையை வந்து பதப்படுத்தி அதை மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றலாம். விதை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா முருங்கையோட விதையிலேருந்து எண்ணெய் வித்துக்களும், கீரையிலேருந்து பார்த்திங்கன்னா மருந்து சார்ந்த பொருட்கள், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இப்போ சொல்கிறாங்க இல்லைங்களா, ஹெல்த் மிக்ஸு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முருங்கைக்கீரையில் இருக்கிறத விடவா உங்களுக்கு ஹெல்த் மிக்ஸ் நீங்கள் என்ன தானியம் வேணாலும் சாப்பிடுங்க, ஆனால் முருங்கைக்கீரையில் இருக்கிறத விட எந்த தானியத்திலும் அவ்வளோ சத்து இருக்கிறதா எனக்கு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா பழமொழியே சொல்லுவாங்க, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்கள் வீட்டில் முருங்கை மரம் இருக்கா, அதோட மருத்துவ பயன் அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா வயசான காலத்தில் தடி ஊனிட்டு போவாங்க. அந்த மாதிரி தடி ஊனிட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் முருங்கையை சாப்பிடுங்க, அதாவது முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால முருங்கை வந்து அதிகப்படியாக விவசாயம் பண்ணுறாங்க. ஆனால் அதை வந்து முறையாக வந்து தற்சார்பு பொருளாதாரம், அதாவது மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றி அதை வந்து பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பண்ணுறாங்களா, விவசாயம் சார்ந்த தொழிலில் வந்து முன்னேற்றம் அடைய செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மெயினாக விவசாயம் சார்ந்த தொழில்கள் அதிகமாக இருக்குது. அது சார்ந்த தொழிற்சாலைகள் எங்கள் இடத்துல கிடையாது. நாங்கள் வந்து அதை சார்ந்த தொழிற்சாலைகளை வந்து அதிகப்படியாக வந்து தாராபுரம் பகுதிகளில் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறோம். முருங்கை சார்ந்த விவசாயம், நெல் சார்ந்த விவசாயம் மட்டும் இல்லாமல் ஆடு மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான அளவில் இங்கே வந்து வளர்க்குறாங்க. இதுக்கு ஒரு உதாரணம்னு பார்த்தீங்கன்னா, எப்படி எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு புகழ்பெற்ற சந்தை இருக்குமோ அது மாதிரி ஆடு மாடுகளுக்கு எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கன்னிவாடி சந்தை இருக்குது. அங்கே ஆடு மாடுகள் விற்பனை சம்பந்தமான நடவடிக்கை எல்லாம் அங்கே நடக்கும். அது மாதிரி அங்கே ஆடு மாடுகள் வந்து நிறையா வந்து மேய்ச்சல் பண்ணுறாங்க. அது சார்ந்த தொழிற்சாலைகளையும் அது அந்த ஆடு மாடுகளுக்கான உணவுப் பொருட்களும் உற்பத்தி பண்ணுறதுக்கான விஷயங்களையும் நாங்கள் முன்னெடுக்கணும்னு நினைக்கிறோம்.
உங்க தொகுதியில அருந்ததியர் மக்களிடையே நாம் தமிழர் கட்சி எந்த அளவு வரவேற்பு இருக்கு?
எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அருந்ததியர் சமூகத்தை சேர்ந்தவ. அண்ணனை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வந்து அருந்ததியருக்கு எதிராக பேசுகிறாரு, அவர் அவங்கள வந்து இழிவுபடுத்துறாருன்னு சொல்லி நான் பிறந்து வளர்ந்த ஈரோட்டு மண்ணிலேயே அவரை நிறைய வழக்குகள் பதிவு பண்ணியிருக்காங்க. அவரை பற்றி அவதூறுகள் நிறைய பரப்பியிருக்காங்க. என்னை வந்து வேட்பாளராக ஒரு அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்த பொண்ணை வந்து வேட்பாளராக நிறுத்தியிருக்காருங்கிற போதே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் தாராபுரம் பகுதிகளில் என்ன மாதிரியான ஆதரவு வந்து அண்ணனுக்கு இருக்குது அப்படிங்கிறது. என் சமூகம் சார்ந்த ஆதரவு அதிகப்படியாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கு.
அருந்ததியர் சமூகம் சில கட்சிகள் அமைப்புகள்லாம் இருக்கு. அவங்க சீமான் அவர்களை தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க, திட்டிகிட்டே இருக்காங்க.
அவங்க வந்து எப்படின்னா, அதாவது அறிஞர்கள் நிறைய சொல்கிற மாதிரி வாதத்தில் வெல்ல தெரியாதவன் வந்து அவதூறை வந்து கையில் எடுப்பான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி தான் அவர் வந்து பேசுகிற கருத்துக்களை வந்து உள்வாங்காமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புரியாமல் தற்குறின்னு சொல்லி இப்போ எல்லாமே நிறைய பேர் கிண்டல் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி தற்குறித்தனமாக தான் பேசுகிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க ஆடு மாடு மேய்க்க சொல்கிறாரு அப்படிங்கிறாங்க. இதே தாராபுரம் பகுதிகளில் நிறைய மக்கள் அவங்களோட ஆடு மாடுகளை விற்று தான் அவங்க குழந்தைங்கள வெளியூரில் படிக்க வைக்கிறாங்க. அப்போ வந்து அதை புரிஞ்சுக்கணும், நாம் எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கோம், எப்படியெல்லாம் நம்ம பிரச்சனையை சந்திக்க வேண்டியது இருக்குது, விவசாயம் எந்த மாதிரியான நிலைக்கு போயிட்டுருக்கு அப்படிங்கிறத யோசிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை புரிஞ்சுக்கிட்டவங்க தப்பாக பேச மாட்டாங்க. புரியாத சிலர் தான் ஒரு சிலர்னால அவதூறு பரப்பப்படுது, அதுதான் உண்மை.
வேட்பாளராக தேர்ந்தெடுத்த பிறகு அண்ணன் ஏதாவது உங்ககிட்ட சொன்னாரா? அது
வேட்பாளர் தேர்வானதுக்கப்புறம் அண்ணன் என்னைய வந்து மக்களுக்கான பணியை வந்து சிறப்பாக செய்யணும், அவங்க எல்லாத்தையும் நேரடியாக போய் நீங்கள் பார்க்கணும், அவங்களோட குறைகளை முதல்ல கேட்கணும், அதை தீர்க்கறதுக்கான நடவடிக்கைகள் என்னவோ அதை வந்து நம்ம தேர்தலில் வெற்றி அடைஞ்சாதான் செய்யணும்னு கிடையாது, இப்போ இருந்தே முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அண்ணா.
மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா வேட்பாளரான பணத்தை வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க. இந்த தொகுதி நம்ம நாம் தமிழர் கட்சியில எப்படி வேட்பாளருக்கு என்ன கொடுத்தாங்க?
வேட்பாளர் தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, மற்ற கட்சியிலெல்லாம் வந்து அவங்க சொந்த காசை போட்டு செலவு பண்ணி அது எப்படி இது பண்ணுறாங்க, செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் உறவாக இருக்கக்கூடிய, தமிழ் உணர்வு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தோழர்களும் தோழிகளும் அண்ணன்மார்களும் அக்காமார்களும் தம்பிமார்களும் உறவாக இணைஞ்சு எங்களுக்கு உதவி பண்ணுறாங்க. அதன் மூலியமாக தான் வந்து நாங்கள் கட்சி பணியை செய்கிறோம். எங்களுக்கு நிதியும் அப்படி தான் கிடைக்கிது, திரள் நிதி தான். மக்கள் வந்து எங்களுக்கு அவங்க மனமார்ந்து கொடுக்கக்கூடிய நிதியிலேருந்து தான் நாங்கள் வந்து கட்சி பணியை செய்கிறோம். மாற்றத்தை விரும்பும் மக்களா நீங்கள் பிப்ரவரி 21ஆம் தேதி மக்களின் மாநாடு செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் 234 தொகுதி வேட்பாளர்களையும் அறிமுகப்படுத்துகிறோம். உறவுகள் அனைவரும் குடும்பம் குடும்பமாய் கூடுவோம் திருச்சியில். வணக்கம்.